இல்லாமலும் என்றும் மார்க்கண்டேயமான இருக்கணும்னா பகவான் தபஸ் நம்ம பண்ணணும் தபஸ் பண்ணினா தான் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும் சொன்ன மாதிரி நேத்து சொன்ன மாதிரி கலி யுகத்துல எப்படின்னா கலி யுகத்துல பண்ணினா என்ன பண்ணாரு பக்தி பண்ணா முக்தினார் கிருபானந்தவர் உண்மை அதுதான் கிருதயுகத்துல பார்த்தேன்னாக்கா அரிச்சந்திரன் காலத்துல பார்த்தேனாக்கா திய தியாக தியாகத்தினால் முக்தி தியாகம் பண்ணினாவே முக்தினார் த்ரேதா யுகத்தில் பார்த்தேன்னா யாகத்தினால் முக்தி துவாவர் யுகத்தில் பார்த்தேன்னாக்கா தானத்தால் முக்தி அதே மாதிரி கலியுகத்தில் என்னடான்னு கேட்டா பக்தியால் முக்தி அப்படின்னா இதுல பாத்தேனாக்க தானத்தில் சிறந்தவன் அப்படின்னு சொல்ல போகும்போது தர்மன் பேர் வச்சுருக்கார் யாரு தர்மவான் யுசிஷ்டர் இவர் என்ன பண்ணார் நான் தான் தானத்துல கொடை வள்ளல் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கார் இவருடைய மமத்தையை அடக்கிறதுக்கு கிருஷ்ணன் என்ன பண்ற பாதாள லோகத்துக்கு ஒருத்தர் இருக்கார் நம்மளுக்கு தெரியுமோ கண்டுபிடிக்கிறா ஏன் மேலே தண்ணி வந்து இந்த சமுத்திரத்துக்கு மேல மூணு சதமானம் கீழே இருக்கக்கூடிய பெரிய பெருங்கடல் கீழே பாதாளத்தில் இருக்கு ஓடி இப்ப ரிசர்ச் பண்ற ஆமாயான் யான் அந்த காலத்தில் உட்கார்ந்து சொன்னவன் ஞானி இன்னைக்கு ஆராயமாக வந்து விஞ்ஞானின்றான் நிஜமாவே சயின்டிஃபிக் கண்டுபிடிச்சிருக்கான் ஆமாம் அது பின்னாடி பாதாளத்தில் பெரிய சமுத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ அந்த சமுத்திரத்துக்கு அங்கே இருக்குன்னாக்கா எப்படியாப்பட்ட ராஜ்யம் அங்கே இருக்கும் அப்போ பாதாள லோகத்தில் இருக்கிறது யார் மகாபலி சக்கரவர்த்தி அந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு கீழே போனோன்னே இவனை தர்மன் அரிசன் போகிறார் தர்மன் அரிசனு போறச்சே பகவான் கிருஷ்ணன் சொல்கிறார் எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னார் ஒரு ஆற்றில் வந்து ஒரு குழந்த தண்ணி கேட்குறா தங்க டம்ளரில் எடுத்து கொடுக்குற தண்ணி எப்படி கொடுக்குறா தங்க டம்ளர் தங்கத்தில் டம்ளர் பண்ணியிருக்கா அந்த டம்ளரில் வந்து எத்தனை ஜலம் திறந்து கொடுக்குற அந்த ஜலத்தை சாப்பிட்டுட்டு திருப்பியும் டம்ளரில் கொடுக்குறார் திருப்பி கொடுக்குறார் அதை தூக்கி அந்த உரமாக போட்டு மண் மண்குடுவே நம்ம பார்த்து டெல்லியெலாம் பார்த்து என்னக்காக்க டீ கொடுப்பேன் அந்த டீயை பார்த்து மண் மண்கூடுவையில் தான் கொடுப்பேன் அதை சாப்பிட்டாலும் யூஸ் வந்துடும் தூக்கி உடச்சி போட்டு போயிடுவான் ஏன்னா அதே மாதிரி அதே மாதிரி என்ன பண்ணுறா கோல்டு க டம்ளர் கொடுக்குறார் நம்ம என்ன பண்ணுவோம் பத்து டம்ளர் பையில் போட்டுனு வந்துடும் வேண்டாம் சொன்னால் நாங்கள் வந்த வரையும் லாபம் டா போடா அப்படின்னு ஆனால் அந்த டம்ளரை தூக்கி போட்டு போனோம் என்ன கிருஷ்ணா எப்படி சொல்கிறாள் எனக்கு என்னடா தெரியும் அப்படின்ற உடனே என்ன பண்ணுறார் மகாபலி சதக்கரவர்த்திகிட்ட போய் பார்க்குற நான் வந்து பெரிய நான் என் பேர் வந்து தர்மன் நான் எஜிஸ்டரன் நான் தானத்தில் கொடைவெல்ல சேர்ந்துட்டு போ அவனு சொல்கிறார் இருந்துட்டு போனார் இங்கே யாரும் என் லோகத்தில் பிச்சை எடுக்கிற யாரும் கிடையாது போயிட்டு அப்படின்ட்டு எங்கள் இந்த பூலோ இந்த இடத்துல வந்து பாதாள உலகத்தில் யாருக்கும் பிச்சை போகிறது அவசியம் கிடையாது உனக்கு ஏதோ ஒன்றும் வாங்கிட்டு போ வந்து பார்த்துருப்பே இல்லை நீங்கள் வரும்போது ஆமாம் பார்த்தேன் அப்படின்னார் ஏன்னாக்கா அப்படியாப்பட்ட கொடைவல்லன் மகாபலி சக்கரவர்த்தி அந்த மகாபலி சக்கரவர்த்தி இருக்கக்கூடிய வாழ்ந்த பூமி தான் இது மூணு இது கேட்டுட்டு தாக்கத்தில் பார்த்தா தான் சொல்லிட்டார் அவரை ஏன்னா அவரை மாதிரி கொடுக்க முடியாது அவரை மாதிரி கீர்த்தி கிடையாது அவரை மாதிரி சம்பத்து கிடையாது அவர் மாதிரி அப்படின்னா அப்படியே இப்போ இன்றைக்கி கேரளாவில் பார்த்தீங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி பூஜையை பார்த்தா பிரமாதமாக கொண்டாடுவாங்க அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும் ஓணம் பண்டிகை திருகோணங்கள்லாம் பண்ணினா அவருக்கு தான் விசேஷம் அது அதெல்லாம் பண்ணிட்டு இருப்பான் எதுக்கு சொல்ல வார் என்னாக்கா அந்தந்த சமயத்தில் நம்மளுடைய தானத்தில் சிறந்தது அன்னதானம் சொல்கிறோம் தானத்தில் சிறந்த தானம் என்ன தெரியுமா நிதானம் முதல் தேவை வந்து மனுஷனை நீ துணி நீ புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட் நீ நீயா இரு போதும் சொல்கிறது என்னது வேற ஒன்றுமே கிடையாது போதும் சொல்கிற ஒரே ஒரு பொருள் இது அன்னத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னா ஒரு ரெண்டு லட்சம் வச்சுன்னாக்கா இன்னும் ரெண்டு கட்டி மேலே வைப்பானான்னு பார்ப்பான் இல்லையா இன்னும் நாலு கட்டு இருந்தால் சௌக்கியமாக இருக்குமேன்னுவான் ஆகப்பட்ட வாங்கிட்டு போவது வியாதி தானே இருக்கிறது ஏஷவா அதி வியாதி நாம யஜா பணம் சேர சேர என்னடா வரும்னா மூட்டை மூட்டையா பின்னாடி ஒரு பக்கம் பாபம் சேரும் நம்ம வியாதி சேரும் என்ன சேரும் அங்கே போய் டாக்டர்கிட்ட போய் வரணும் நீ வாங்கினதெல்லாம் அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணும் அதுக்கு தான் இப்போ பார்த்தாலும் எல்லாம் மெடிக்கல் சீட்டுக்கு ரொம்ப எல்லாரும் பண்ணு பா படா பிறா பாவம் ஏன்னா அதில் தான் பைசா நிறையா இருக்குன்னு சொல்லுவோம் எப்படி பண்ணாலும் அதுக்கு போகிறதோ இல்லையோ அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா அப்படியாப்பட்ட நீங்கள இப்படி இப்படி சம்பாதிச்சிய வியாதி தான் வருது அந்த காலத்தில் என்னது உணவே மருந்தாக இருந்தது இன்னைக்கு உணவே பா பாய்சனாக இருக்குது இன்னைக்கு புதுசு புதுசாக இருக்க கீரை சாப்பிட்டா இந்த சமயத்தில் நம்ம இந்த இந்த நாளில் வந்து பார்த்தேன்னா வெத்த குழம்பு சாப்பிட்ணும் இந்த மாதிரி பனிக்காலத்தில் இந்த நாள் பார்த்தா வடாம் போட்டு சாம்பார்லாம் சமைச்சு சமைச்சிட்டு அப்படிலாம் அப்படி இருந்தது ஆறு மாதம் இந்த காய்கறி சாப்பிடணும் இந்த காய்கறி சாப்பிடக்கூடாது அகத்தி கீரை எப்போ சாப்பிடணும் எப்போ சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது அகத்தி கீரையை அதே மாதிரி நென தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி ஒளிச்சு அகத்தி கீரை அவ்வளோ அனர்ஜி வந்துடும் ஃபிக்ஸ் அவ்வளோதான் ஓம் எண்ணெய் என்ன தேய்ச்சோனோ அழக அகத்தி கீரை சாப்பிடக்கூடாது அடுக்குபடி ராமசாமி ஆகிடுவான் பர சொல்வாள் அது மாதிரி ஆகிடுவோம் ஏன்னாக்கா அப்படி விழுப்பு வந்துடும் பெராலிசம் வந்துடும் ஏன்னா அகம் கீரை ஏன்னால் அகத்தை சுத்தி செய்வதால் அது அகத்திக்கீரை என்று வைத்த அகமாகப்பட்ட குடல் இருக்கே குடல் புண்ணை ஆற்றுவது எது அப்படின்னா அகத்தி கீரைனா நெல்லிக்காய் நெல்லிக்காய்க்கு மிஞ்சின ஒரு பெரிய மருந்தே கிடையாது அந்த எவன் ஒருவன் நித்தியம் காற்றால் எழுந்து உடம்பு ஸ்லிம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கவன் வியாதியே வேணும்னவன் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து பல்லு பல்லாக கட் பண்ணி அது பீஸா போட்டு ஒரே ஒரு சின்ன இஞ்சி அதில் போட்டு ஜூஸ் அடித்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அரை மூடி எலும்பப்பழத்தை பூஞ்சி கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு தேனை விட்டு சாப்பிட்டான்னா என்றும் இளமைன்னா அவன் முடியை வந்து பார்த்தீங்கன்னா கரு கரு கருன்னு இருக்கும் அப்போ ஸ்கின் பார்த்தீங்கன்னா சும்மா மின்னும் அப்படியே சர்ம ரோகங்கள் வராது குடல் புண்ணு வராது கேன்சர் வராது ராஜ உறுப்புக்கள்லாம் பிரமாதமாக இருக்கும்னு சொல்லிட்டு நெல்லிக்காயில் அவ்வளோ தத்துவம் இருக்குது என்ன பண்ணுறோம் உப்பு தொட்டு சாப்பிட்றோம் ஆச்சப்பா அப்படின்னு போடுறோம் அதில் எதுவுமே நல்ல சௌக்கியமாக நிறைய இருக்கக்கூடிய இதில் வந்து அதை பார்த்து அந்த பதார்த்தத்தில் அவ்வளோ மருந்து இருக்கும் ஆனால் அது சாப்பிட்றதுக்கு பிடிக்காது இந்த ஊரில் நம்மளுடைய காய்கறி பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேன்றது அந்நிய தேசத்தில் போனால் தான் ஐயோ நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோன்னு தெரியுது அந்நிய தேசத்தில் போய் பார்த்தேன்னாக்கா யூகேயில் பார்த்தேன்னாக்கா ஒரு இ ஒரு இணுக்கு கருவேப்பிலை எவ்வளோ எங்கள் கொட்டுறோம் வைங்க அந்த கருவேப்பிலை ஒரு இணுக்கு வந்து நூற்றி ஐம்பது எவ்வளோ நூற்றி ஐம்பது ரூபா ஒரு நெல்லிக்காய் எவ்வளோ அதே மாதிரி ஏன்னா நம்மளுடைய விஷயங்கள் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய பூமியில் வளையக்கூடிய அனைத்து பொருட்களும் அவ்வளோ ஒசத்தியானது கிடைக்காதது ஒன்றொன்றும் அங்கே போய் உக்காந்துட்டு நம்ம உணவை வந்து தேடுறான் போய்ட்டு ஐயோ நாங்கள் நன்னாக இருந்தது வேணான்னு இன்னைக்கு இன்றைக்கி லாட்டி அடிக்கிறேனேன்றான் கொடியாக பைசா வச்சு என்ன பண்ணுறது அதனால உணவே மருந்து போதும் என்கின்ற சொல்லக்கூடிய அன்னம் அந்த அன்ன மகாலட்சுமி அன்னத்தை வந்து வரவா சாப்பிடணும் ரொம்பவும் சாப்பிடாது வேதம் சொல்றது அண்ணன் அன்னத்தை நிந்தனை பண்ணாது தத்விரம் பிராணோவா அண்ணம் அண்ணா தம் பிராணே ஷரீரம் பிரதிஷ்டிதம் இந்த அன்னத்தினால் என்னடா கிடைக்கிறதுனா சரீரத்துக்கு உண்டான பலத்தையும் மாம்சத்தையும் நன்றாக உடம்பாகி நன்றாக போஷிக்கிறது அதே மாதிரி அன்னத்தை நம்ம ஓவராக சாப்பிட்டா என்னடா அன்னம் மிருத்யும் குர்வீதாடினா ரொம்ப அதிகமாக போச்சுன்னா மிருத்யுதான் ஓம் தத் சத் அதுக்கே அன்னத்தை எப்படி எடுத்துக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கணும் அன்னத்தை ரொம்ப இதுவாக எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வேதங்கள் உபனிஷத்துக்கள் சொல்லி வச்சிருக்கேன் நம்மளோட தர்மத்தை பற்றி எல்லாருக்கும் ஒரு ஒரு தர்மத்தை அனுஷ்டிக்கிறார் இந்துஸ் இந்துமாகட்டும் இஸ்லாமியர் ஆகட்டும் கிறிஸ்டின் ஆகட்டும் அவ எல்லாரும் அவ இது அனுஷ்டானது ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறா நம்ம தான் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகிண்டே வருது என்னென்னா நம்ம வந்து இப்போ பார்த்தேன்னு நம்மளோட வந்து ரூபமாக சுவாமியை இது பண்ணுறோம் அவள் வந்து சிலுவரூபமாக பண்ணுறாள் அவள் வந்து யோகி அவள் வந்து பார்த்தீங்கன்னா சமாதி ரூபமாக இருக்க அல்லது ஆச்சார பூஜைகள் அந்தந்த பூஜையை அனுஷ்டிக்கிறதுனால தான் அவள் அவசியத்தையாக இருக்கா எல்லாருக்கும் உண்டு எல்லாருக்கும் பூஜை வக்கீல வச்சிருக்காள் கீதை இருக்குன்ற மாதிரி அவளுக்கு இருக்குது எல்லோருக்கும் எல்லோரும் இதுவும் இருக்குது ஆனால் அதை அது அவாவா ஃபாலோ பண்ணி வந்தால் க்ஷேமமாக இருப்பாள் அப்படின்ற நம்ம தான் வந்து எல்லாத்தையும் அந்த தர்மத்தினால் தர்ம சிந்தனையை நோக்கி இருக்க வேண்டியதில் விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம் ஆனால் தர்மங்கள் எங்கே நிலை தலைநிச்சி நிற்கிறதோ அங்கே என்றைக்குமே வந்து அழிவுகள் வராது அப்படின்னு சொல்லிட்டு தர்மசாஸ்திரம் சொல்கிறது